இந்நாட்டு அமைச்சருக்கு அந்தரங்க காதலியாக நீலாமல் பெயர் பெற்று எந்த ஒரு குறைபல வாழ்ந்து கொண்டு வருகிறேன். சரி, இருந்தாலும் என் கூட வருவான் யாரு? அந்த குள்ள பையன் டாபரு எங்கடா போயிருப்பான்? நான் உன்னை தேடாத இடமே இல்லை. நான் உன்னை தேடிக்கணும் வரேன். அந்த என் பொட்ட பையன் வரட்டும், நீங்க ரெண்டு உன்னை பாக்குறேன்.
Sorry for the disturbance. Ladies and gentlemen, 1050 ரூபாய் எடுத்து அந்த கரண்ட் பில் கட்டலாம். இந்த இடப்பிறையில கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? பின்னாடி இருக்குதா? உன் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டியிருப்ப தெரியுமா? சரி, யாரோ ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்கள அனுப்ப வழி கேட்கலாம். ஓய் மேடம், போறாளே போறாளே அடுத்த ரோடு.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. பாபாட பாபாட கல்யாணி கல்கோபா வாணி போண்டா வாங்கியா.
மாமனை வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? நேரமே கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சொன்ன, மாமனை கட்டிக்க சொன்னதம்மா, மச்சனை கட்டிக்க சொன்ன, மண்ணனை கட்டிக்க சொன்னதம்மா.
Hello madam.
மாடலுங்க, இது பெரிய தாவரம் தெரியுமா?
வியாபாரமா?
ஆமாங்க.
Hello madam,
What is your name?
your name?
My name is என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தான் நீலாம்பரம் என்று அழைப்பார்கள்.
Neelambari, sweet name.
ஆமாங்க. பாட்டி சொன்னி
My name is Osama bin Laden.
Osama பில்லடனா அவர் எங்கிருந்து வராரு?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
மலையில இருந்தா வரீங்க.
போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
அதனால
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். சும்மா வரல, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன்.
எப்படி 1050? ஐயோ, நல்ல முள்ளிங்க பத்தியாட்டம் 1500.
காட்,
நான் இவனை விடவே மாட்டேன். இவனுக்கு
1050 தான் அம்மா. அவ்வளோ ரேட்டா?
100 ரூபாய்ங்கிறது பெரிய கஷ்டமா இருக்குது.
அடடடா,
100 ரூபாய் கொடுத்தோட வாங்கின எடுத்துக்கினேன்.
பணத்தை பார்த்ததே கிடையாதா?
பணம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. என் அடுப்புல பூனை தூங்குதுங்க.
இதுவரையில குச்சி வச்சு கலரத்தானே. கதவை சாத்துங்க.
ஐயோ, பாத்துட்டியா? என்னங்க?
ஏங்க எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, உடம்பு நல்லா இல்லை, அதனால இடையே நின்றுக்கலாம்.
ஆமா, ஏ நான் வைத்தியம் பாக்குறேன்னு.
இல்லை வேணாங்க. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க.
என்னங்க, அந்த கரண்ட் ஆபீஸே இங்குதாங்க இருக்குது.
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா? கவுன்சில் இது உள்ளதான் இருக்குதா?
கவுண்டர் இங்கதான் இருக்குது.
கையை வச்ச கையை மாட்டிக்காது.
ஐயோ, கையை மாட்டாதுங்க.
பரவாயில்லம்மா, எங்க சுத்தினாலும் மலமலையா சுத்தி வந்தோம், வழி தெரியாத.
அம்மாவை கேட்டு இருந்தனா?
கரெக்டா கரண்ட் ஆபீஸுக்கு வந்துட்டேன்.
ஆமாங்க.
ஆளுங்க வந்துடுவாங்க, நான் போய் லைன்ல நிக்கிறேன்.
பிளீஸ் வாங்க, லைன்ல நிக்காதீங்க.
1050 உஷா.
என்னங்க, வாங்க.
என்னங்க என்னங்க இட்டு போறீங்க?
Please sit down.
Oh my God,
Thank you.
ஐயோ நான் வேற ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறேனே. அப்ப உட்காருங்களா?
Sit down.
எனக்கு ஒரு சந்தேகங்க,
என்னங்க,
நான் உட்காரவா?
உட்காருங்க.
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க? எனக்கு என்ன ஒரு சந்தேகமாக்குது.
என்னவென்று?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பை ஏறுவாங்க.
சரி,
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க?
நான் ஏற மாட்டேங்க.
பாவாடை சிக்காதான்.
பீஸ் போயிடுச்சுன்னா அதே பசங்க தான் வந்து ஏறிட்டு போவானுங்க. கம்பத்துல
உங்க மேல ஏறுவாங்களா?
கம்பத்துல ஏறுவாங்க.
ஏறுவாங்க ஏறுவாங்க.
ஆமா, நீ குண்டா இருக்கிற எப்படி ஏறுவேன்?
ஆளு ஒரு வாட்டமா இருக்கிறீங்க, நம்மளால முடியாதுங்க. 80ல போக சொல்லி தெரிஞ்சுக்கலாம், ஏற முடியாதுன்னு. ஏங்க
சரி, 1050 இவனை எப்படியாச்சும் வளைச்சு போட்டு என் வியாபாரத்தை நான் பண்ண போறேன். என்னங்க, எப்படி எப்படி
என்னடா கரண்ட் ஆபீஸ்ல பாட்டுலாம் பாடுறாங்க?
எப்படி எப்படி நீ சமைஞ்சது அப்படி.
ஐயோயோ, 1050 உஷா.
நீ சமைஞ்சது அப்படி.
1050 மங்கால.
நீ சொல்லிவிட்டு பார்த்துடணும் அதுக்காக, கடை சொல்லிவிட்டு போயிடுவ அதுக்காக.
1050
எதுக்கு சில்லறைய கேட்கிறியே எதுக்கு? அது முகம் விட்டு போகணும் அதுக்காக. என் நாட்டுல ஏழைகள்லாமே குடும்பதாசுதான். இல்லாத ஏழைங்க உண்டா சோறு
மம்மாலா. எஸ்
பக்கம் வந்த மாமா எனக்கு பாய போட்டலாம், படுத்து பாய போட்டு எனக்கு பயாஸ்கோப்ப காட்டி.
மம்மால 1050.
எப்படி எப்படி நான் சமைஞ்சது அப்படி, வந்து ஆடிடணும் அதுக்காக.
மம்மால 1050.
என் நாட்டுல
எஸ்.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டே தானே இருக்கு, உள்ளே நுழைஞ்சி பார்த்தா கிடைக்கும் ஏகப்பட்ட சரக்கு. எப்படி எப்படி நீ சமைஞ்சது எப்படி, எப்படி எப்படி நீ சமைஞ்சது அப்படி.
ஏய் ஏப்பா, கரண்ட் பில்லு கட்டிட்டேன் 1050. என்ன எல்லாம் செய்வீங்க? ஐயோ, என்ன பாவாடை சாமியார் ஆக்கிக்கிறா என்ன? என் பேண்ட்டு, என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் 1050 ரூபாய் பணம்.
மேடம்.
என்னடா?
மேடம்.
என்ன?
பணம் கட்டின பில்லு எப்போ வரும்?
உனக்கு என்ன வேணும்?
பில்லு வேணும்.
பில்லா? ஐ ஐ போடா அப்படியே.
ஐயோ, மாடு ஓட்டுற உங்களுக்கு. மேடம், நிராயுத பாணியாக ஆக்கி வச்சிருக்கிறார். என் துணி போனாலும் போட்டோம்.
சரி.
இன்னைக்கு தான் கடைசி தேதி.
ஆ.
ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்பான். என் பொண்டாட்டி மட்டும்தான் இருப்பா. ரெண்டு குண்டு பல்பு குத்து மூடுவான். ஊம்பு இரண்டு போடும்.
அதனால பில்லு வேணும்.
ஆமா.
நான் சொல்றதெல்லாம் செய்றியா?
இன்னும் அப்ப செய்வாங்க.
செய்றியாடா?
பணம் கொடு.
டேய், இது எப்படி பண்ண தெரியுமா?
எந்த இடத்து?
அங்க பாருடா, பணம் இருந்தா இல்லையண்டா சி அம்மனா தாசிடா.
தாசினா தேவடியா தானே? அப்ப 1050 ரூபாய் எடுத்துக்கிற தேவடியா வீட்டுக்கா வந்தான். அப்ப என் 1050 ரூபாய் போய்தாவா?